கள்ளக்குறிச்சி என்கிற ஊர்ல இதுவரைக்கும் நாற்பத்தி ஒன்பது பேர், ஒன்பதை தாண்டிக்கிட்டு இருக்கு, இன்னும் மருத்துவமனையில இருக்காங்க. என்ன ஆச்சு? அதுல ஒரு குடும்பத்துல இப்ப வந்த நியூஸ், பொண்டாட்டியும் சாராயம் குடிச்சிருக்கா, புருஷனும் குடிச்சு, ரெண்டு பேரும் அவுட்டு. ஏய்யா நீ அஞ்சு லட்சம் கவர்மெண்ட் கொடுத்து என்னையா செய்ய? அந்த பிள்ளைகளுக்கு பெத்த தாய் தாப்பன் கிடப்பானா? முப்பது வருஷமா இருக்காயா? இதுக்கு உதவி புரிஞ்சிருக்காங்க பாருங்க, அத்தனை பேரும் சஸ்பெண்டு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நல்லா தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு உள்ள சாராயம் நீங்க டாஸ்மார்க் நல்ல சரக்குன்னு குடிப்பீங்க, அதுவும் விஷம்தான். நூத்துக்கு எண்பது பெர்சன்ட் இளைஞர்கள் திருமணமாகி குழந்தை இல்லாம இருக்கிறதுக்கு காரணமே இந்த சாராயம் டாஸ்மார்க். நல்லா கவனிச்சுக்கோங்க. தயவு செய்து மனைவிக்குள்ள இன்பத்தை கொடுக்க முடியாது. குழந்தை, ஆமா நீ வெளிநாடு போயிருவ, இங்க குடும்பம் அசிங்கப்பட்டு கிடக்கும், குழந்தை பாக்கியம் இருக்காது. குடிச்சிட்டு நிறைய இளைஞர்கள் வண்டி ஓட்டுறீங்க, ஓட்டாதீங்க, ஆக்சிலேட்டர் கூடும். இன்னைக்கு ஆபத்தில் நிறைய காரணமே இந்த தண்ணியும் இந்த செல்போன் தான். வீடியோ காலுங்க. எங்க நாடக வடி வண்டி காளையார் கோயிலை தாண்டி சருகணி ஒருத்த எது திருவாடனை தாண்டி போகணும், பதிமூணு பேர் வள்ளி. இது சன்மிய சாமி பொத்தியமா சத்தியமா உங்க முன்னாடி சொல்றேன், உண்மையிலே நடந்தது. சருகணியை நெருக்குது வண்டி, நாங்க எல்லாரும் தூங்கிட்டோம். வண்டி டிரைவர் பொண்டாட்டி அந்த நேரத்துக்கு வீடியோ காலுக்கு வருது. ஆமா அப்பாட்டியா எனக்கு என்ன தெரியும் அவன் வைக்கிறது, ஓட்டிக்கிட்டே பேசுறேன். அந்த பொம்பளையால் குளிச்சுட்டு, ஏங்க இன்னைக்கு ராத்திரிக்கு வரமாட்டேலா? இவன் உடனே வண்டியை திருக்கிட்டேன். ஆமால என்னடி குளிச்சியா? எப்பத்தான் குளிச்சியா? சாம்பு போட்டையா? சரி சரி, ஆ பேஸ் வாசலாம் பண்ணியிருக்க, கொடுக்கவா கொடுக்கவா கொடுக்கவா? கொடுத்துட்டேன். நின்றுக்கிட்டு இருக்கிற நெல்லு வண்டி லாரியில போய் கொடுத்துட்டான்டா. ஏண்டா பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுக்கவே நெல்லு வண்டியில கொடுத்துட்டேன். பன்னெண்டு பேரும் நொறுங்கி போய் திருவேம்புத்தூர் ஆஸ்பத்திரியில மாத்திரையை சாப்பிட்டு வள்ளிக்கு ஊசி போட்டு அந்த வள்ளி இன்னும் நாடகத்துக்கு போகலையா? அப்ப என்ன நடக்குது? இந்த மதுவை இட்டு எத்தனை குடும்பங்கள் சீரழிஞ்சு கொண்டிருக்கிறது. அமெரிக்காவில் நடக்கிற செய்தியை இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கூட்டத்தில் பெண்கள் உட்காந்துருக்கையில மாமியாலும் மருமகளும் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்துருக்கோம். யாராவது சொல்லுங்க, ஒரு லட்ச ரூபா தர்றேன், ஒன்னா போட்டா எடுத்துருக்குன்னு சொல்லுங்க. பேப்பர்ல பார்க்க முடியலையே. மாமியார் மீன் குழம்புல விஷ வச்சு மருமக சாவு, மருமக அம்மி குழம்பியை தூக்கி போட்டு மாமியார் சாவு, ஐம்பது வயசு கிழவனார் அஞ்சு வயசு சிறுமியை பாலியால் பலாத்காரம், கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, என்ன நடக்குது? அப்ப தெரிஞ்சுக்கங்க மக்களே, இதை இட்டு இந்த கணினி காலத்திலையும் இந்த கம்ப்யூட்டர் காலத்திலையும் இப்படி ஒரு நாடகத்தை போட்டு ரசிக்கிறீங்களா? காரணம், உலகத்தில் அழியாத கலை ஒன்று இருக்கிறது என்றால் தவ திரு டி டி சங்கரதாஸ் சுவாமிகளின் நாடகக்கலை தான் இன்றும் அழியாது, என்றும் அழியாது, என்றென்றைக்கும் அழியாது என்று சொல்லிக்கொண்டு அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்குள்ள வித்தியாசத்தை ஒரு கவிஞர் எப்படி சொன்னான் தெரியுமா? இது பழமை குறைந்த காலம், நாட்டில் புதுமை நிறைந்த காலம்.
பழமை குறைந்த காலம், இப்ப புதுமை நிறைந்த காலம்.
இது பழமை குறைந்த காலம், நாட்டில் புதுமை நிறைந்த காலம். காலையில எந்திரிச்சு காடு வயல் தேடி போய் கலப்பைய தூக்குனது அந்த காலம்.
காலையில எந்திரிச்சு காடு வகையில் தேடி போய் கலப்பைய தூக்குனது அந்த காலம்.
இப்ப காலையில எந்திரிச்சு
இப்ப காலையில எந்திரிச்சு
இப்ப காலையில எந்திரிச்சு காப்பியை குடிச்சு கச்சி பேச்சு பேசுறாங்க இந்த காலம்.
இப்ப காலையில எந்திரிச்சு காப்பியை குடிச்சு விட்டு கட்சி பேசி பேசுவது இந்த காலம்.
இது பழமை குறைந்த காலம், நாட்டில் புதுமை நிறைந்த காலம்.
ஓ ஓ ஓ
அஹும், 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 அஹும். மண்டை மேல கொண்ட போட்டு கொண்ட நிறைய பூ வச்சு மாடு மேய்க்க போனதெல்லாம் அந்த காலம்.
மண்டை மேல கொண்ட வச்சு கொண்டையில பூ வச்சு மாடு மேய்க்க போனது அந்த காலம்.
தாய்மார்கள் உங்களுக்கு தான் சொல்றேன், மண்டை மேல மண்டை மேல மண்டை மேல மண்டை மேல மண்டை மேல மண்டை மண்டை மேல கொண்ட போட்டு கொண்ட நிறைய பூ வச்சு மாடு மேய்க்க போனதெல்லாம் அந்த காலம்.
என் மாடு மேய்க்க போனதெல்லாம் அந்த காலம்.
ஆனா இப்ப இப்ப ஒட்டு மூடி வச்சுக்கிட்டு
ஒட்டுமுடிய வச்சுக்கிட்டு
இப்ப ஒட்டு மூடி வச்சுக்கிட்டு ரத்த சடை போட்டு ஓடுது பரமணமாக்க இந்த காலம்.
ஒட்டுமுடிய வச்சுக்கிட்டு ரெட்ட சடை போட்டுக்கிறது ஓடுதுற படமாக இந்த காலம்.
அடுப்பெருக்கு பெண்கள் எல்லாம் அழகழகா இருந்துச்சப்பா, அச்சடிச்ச காகிதத்தை கட்டு கட்டா சமந்துச்சப்பா.
பாரப்பா பழனியப்பா பட்டணமா பட்டணமா ஊரப்பா பெரியதப்பா உள்ளந்தான் சிறியதப்பா.
பலே பலே.
ஓ ஓ ஏ
அஹும் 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 அஹும். அப்படி கக்கத்தில வாழ வச்சு இக்கத்தில வாளி வச்சு தண்ணி தூக்க போனதல்ல அந்த காலம்.
கக்கத்தில வழியை வச்சு விக்கத்தில வாட வச்சு தண்ணி தூக்க போனதெல்லாம் அந்த காலம்.
அந்த காலத்துல நம்ம அம்மா அப்பா ஆட்சி காலத்துல தண்ணி கிடைக்காது பழுவூர்ல, ஒட்டு தண்ணி எடுக்கணும். அந்த ஊதாச்சால முட்டிக்கால் கட்டியிருக்கல என்னை பார்த்தா தாய் பத்து கிலோமீட்டர் போய் நடந்து போய் ஊத்து தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. தலையில மூணு வானை, இடுப்புல மூணு வானை, நம்ம பிள்ளை குட்டியை காப்பாத்தணும்னு. எப்படி தெரியுமா? கக்கத்துல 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 கக்கத்தில வானை வச்சு இக்கத்தில வாளி வச்சு தண்ணி தூக்க போனதெல்லாம் அந்த காலம்.
கக்கத்தில வாளியை வச்சு இக்கத்தில வாட வச்சு தண்ணி தூக்க போனதெல்லாம் அந்த காலம்.
ஆனா மாப்பிள்ளை இப்ப என்னை பார்த்தா அன்பு தங்கச்சியை நைட்டியை போட்டுக்கிட்டு வீடு வீட்டுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு டயர் வண்டி தயார் பண்ணியிருக்கேன். அதுல அஞ்சு குடம் எடுக்கலாம், ரவுண்ட் ரவுண்டா இருக்கும். பத் இப்ப தண்ணிக்கு போற சைஸு அந்த வண்டியை தள்ளிக்கிட்டு இப்ப பனைகளை கொண்டு போய் பைப்பு சுத்தி போட்டு குடிப்பி சண்டை போடுறீங்க இந்த காலம்.
பனைகளை கொண்டு போய் பைப்பு சுத்தி போட்டுக்கிட்டு குடும்ப சண்டை போடுவது இந்த காலம்.
ஏன் அத்தை பெத்த மல்லியப்பூ
ஆசை கேட்ட முல்லை பூ
மாம்பழ கண்ணத்தே மலம செலம பொண்ணமா, நான் மாறி மாறி முத்தந்தார் மலம செலம பொண்ணமா.
ஓ
வண்டி நேர ஓட்டுவிடா வடத்தி மாட்டு தட்டுறா பல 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 பல.
ஏ ஓ
இது வரைக்கும் யாருக்குங்க சொன்னேன்?
பெண்களுக்கு ஆ
தாய்மார்களுக்கு சொன்னேன். கக்கத்துல பானை வச்சு இக்கத்துல வாளி வச்சு பத்து கிலோமீட்டர் போய் ஊத்து தண்ணி எடுத்துட்டு வந்ததுனால அன்னைக்கு பழுவூர்ல என்ன நடந்துச்சு? ஒரு கிழவி பிரசவம் பாத்திரம். ஐம்பது ஒம்பளையா இருந்தாலும் பிரசவம் சுக பிரசவம். அந்த கிழவிக்கு பேர் என்ன தெரியுமா? மருத்துவச்சி. ஒரு விளக்கெண்ண பாட்டல் ஒண்ணுதான், ஐம்பது ஒம்பளையும் உருவிரும். நீ என்னைக்கு பிள்ளையத்தான் டயர் வண்டியில என்னைக்கு தண்ணி எடுத்தேலோ அங்கே காளையார் கோயில் மறவமங்கலம் போன உடனே டாக்டர் அருவாளோட நிற்கிறாரு.
யாத்தாடி வெட்டவா?
இல்லைங்க, மாசமான பொம்பளைகளை பெட்டில் படுக்க போட்டு புருட்டுன்னு ஒரு அருவை, அதுக்கு பேரு சிசரியன்.
ஆமா,
ரெண்டு குழந்தை, ஒரு குழந்தை முக்கா கிலோ, ஒரு குழந்தை அரை கிலோ. இந்த அடக்கல தோல்ல கன்சீவ் ஆன உடனே, பெருக்கணுன்னு ஆன உடனே என்னை பத்த அன்பு தாய்மார்கள்லாம் வேலை பாருங்க. பெருக்குமாறு வச்சு கூட்டணும், காலையில முத்தம் தொளிக்கணும், தண்ணி கூட எடுக்கணும், அம்மி போட்டு அரைக்கணும், ஆட்டோரல் போட்டு ஆட்டணும். இந்த உழைப்பு இருந்தா தான் குழந்தை சுகப்பிரசவம் வருங்க. நீ கன்சீவ் ஆன உடனே டிவி சீரியல் பார்க்க ஆரம்பிச்சிடுறிய, அப்புறம் வெட்டத்தானே செய்வேன் வகுத்த.
அதான் அஞ்சு பிள்ளையும் வீட்டுக்கு வருது, ரெண்டு பிள்ளையும் வீட்டுக்கு வருதுல்ல. ஐஸ் பெட்டியில் ரெண்டு மா ரெண்டு மாதம் இருக்கு.
ஐசி வார்டுல ஒன்றரை லட்ச ரூபா டிஸ்சார்ஜ் பண்ணையில இது தேவையா?
ஆமா.
ஒரு கிழவி பிரசவம் பார்த்த அன்னைக்கு இன்னைக்கு ஒன்றரை லட்ச ரூபா நம்ம பணத்தை கொடுக்குறோமே. காரணம், அந்த காலத்துல ஒவ்வொரு பெண்களும் எட்டு அப்படி எட்டு அடி உயரம் பத்தடி உயரம் அப்படி பழுவூர் ரோட்ல நடந்து வந்தா மயிர் இங்க தொங்கும், குண்டிக்கு தொங்கும்.
ம்
இன்னைக்கு முடிய பாருங்களேன், கக்கு சூட்டுற விளக்கு மாதிரி மாதிரி வெள்ளாட்டை குட்டி வாழு. இதுல ஆட்டல் வேற, சிலுப்பல் வேற, இதுல பியூட்டி பாரு, நல்லா இருக்கிற மூஞ்சியை போட்டு களிமண்ணை போட்டு தேய்ச்சு, ஆமா நல்லா இருந்த முகத்தை பார்க்க வந்த மாப்பிள்ளை பருவு வந்த முண்டைன்ட்டு ஓடிடுறேன். என்னை பார்த்தா தாய் போட்டுச்சா? சீயக்கா போட்டு குளிச்சியா? என்னை பார்த்தா அம்பு அப்பு ஒவ்வொரு மண்ணை வச்சு அந்த வேட்டி சட்டையை துவைச்சாரு. கம்மா கரம்ப தலைக்கு என்ன தேய்ச்சி குளிச்சாங்க. நீ இன்னைக்கு குங்குமம் போட்டு வைக்க வைக்கப்படுறிய, மஞ்ச பூசி குளிக்க வைக்கப்படுறியல, ஸ்டிக்கர் போட்டு. அன்னைக்கு என்ன ஆடிச்சு தெரியுமா? ஆட்டோ ஒருவரில் குளவி ஆடிச்சு.
இப்போ
இன்னைக்கு குளவியை செயின் போட்டு கட்டிட்டேன், கீழே உள்ள உரல் ஆடிக்கிட்டு கிடக்கு, கொடக்கு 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 கொடக்குன்னு. என்ன சிரிச்சு இருமுறையா? வேற என்ன இருமல்?
வேற நீ பாட்டு
நீனும் கள்ளக்குறிச்சி போனியார் மாதிரி தெரியுதே, பாத்துக்க. முத்திருச்சா?
வழி சாராயம்ட்டு போய் குடிச்சிடாத.
குடிச்சிடாத தள்ளி நூத்தி எட்டு தான் உனக்கு. உலகம் நல்லா யோசனை பண்ணி பாருங்க பெண்களே. நீங்க மட்டும் இல்ல, ஒவ்வொரு பெண்களும் காலையில நாலு மணிக்கு எந்திரிங்க, முத்தம் தொளிங்க. ஏன் நாலு மணிக்கு எந்திரிக்க முடியாதுனே? இந்தியா நியூஸ் முடிஞ்சோன்னா ஆனந்தராகம், அது முடிஞ்ச உடனே வானத்தை போல, அது முடிஞ்ச உடனே சுந்தரி, அது முடிஞ்ச உடனே கண்ணான கண்ணே, எதிர் நீச்சல், இப்படி பார்த்துட்டு எட்டு மணிக்கு கொடுவாயோட எந்திரிச்சா அந்த குடும்பம் குட்டியை தூக்கிறாது, மசுரா விளங்கும்.
ம்
ஓம்பளைகளும் அப்படித்தான். ஆ, அந்த காலத்துல ஆம்பளை எப்படி இருந்தேன்? எட்டு அடி உயரம் இப்படி பார்க்கணும். ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த தண்டி மீச எச்சி ஊறுது.
ஏன் எதிரா? நல்ல வேலையா.
மீசை மட்டுமா பெருசு?
என்ன இது
கெட்டுனது ஒரு பொண்டாட்டி, கள்ள பொண்டாட்டி மூணு பொண்டாட்டி. உக்கால் வாய்க்கால வச்சு அரைஞ்சிருக்கேன். உழுது எடுத்துட்டு வீட்டில் ஒவ்வொரு பொண்டாட்டிக்கும் பதினாறு பிள்ளை பதினெட்டு பிள்ளை.
வேற வேலைக்கு போறது இல்லையா?
மொச்ச பயிர் மாதிரி பிதுக்க எடுத்துட்டேன்.
அந்தி போட்டு களை போட்டு.
ஏ இந்த போதுவாரு பன்னெண்டு ரூபா வண்டி ஆள் அள்ளிட்டானையா தல் பெருநாளி குட்டை மாதிரி. இவெல்லாம் புல்லட்டை கொடுத்தா அப்படி ஓட்டுவேமா என்ஃபீல்டு. எப்படி பாத்தியா மனுஷன் எப்படி இருக்காங்க, நடைய பாருங்க.
அந்த ஆளுக்கு இப்படி ஆளுகளுக்கு தான் நோய் இருக்காது.
நோய் இருக்காதா?
ஆமா,
ஆ உள்ள பாரு, அந்த தண்டை எத்தனை தண்டங்கீரை சாப்பிடுவாங்க.
அந்த சேனத்தை எப்ப பார்த்த?
கம்மங்கூழ குடிச்சிட்டு என்னை பார்த்தா அப்ப கம்பா நிப்பாங்க. எப்படி ஒவ்வொரு பொண்டாட்டியும் தூங்க விட மாட்டேன், பெருவரில் வச்சு நோண்டிக்கிட்டே இருப்பேன்.
எதுக்கு எதுக்கு சோறு விடவா?
செகண்ட் ஷோக்கு நாலாம் பாகம் நடத்துறதுக்கு அந்த அந்த ஏ வயசுக்கு வந்த பிள்ளை கிடக்கு தூங்கி கிடக்க விட மாட்டேன்.
செகண்ட் சோறு
தூய்மையை குடிக்க தள்ளி படுறான், நாளைக்கு பார்த்துக்கலாம்.
பதினேழாவது பிள்ளைக்கு.
இப்போத்தான் நட்டுட்டு வந்தே உடம்பு வலிக்குதுடா. எப்படி இருந்த உலகம்யா? கேப்பக்கூழும் கம்மங்கூழும் எங்க வந்துருச்சு? மறவமங்கலம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருச்சியா? வீட்டில் ஏதியா கேப்பக்கூழ கிடைக்கல, கருவாட்டு குழம்பு வைக்க தெரியலன்னா சாப்பிட்றாயா? இப்ப பிள்ளைகளுக்கு chicken rice, noodles, fried rice வெளிக்கு இருக்கிறேன் புழுவாத்தான் தள்ளுது. அப்ப வெளிக்கு இருந்தாயா ஒரு உடி மொச்ச பயிரை தின்னுட்டு பழுவூர் மடத்துல குசு வாங்க மனுஷங்க ஓடு பறக்கும்.
சே,
திடீர் திடீர் அந்த வாரம் அடிக்கிறேன் பாரு, டவுசர் கிளியும். ஒரு வாரத்துக்கு ஒரு கோடு ஓட்ட டவுசர் மாத்துவேன். புடுங்க தூர் புடுங்க கல் சங்க கக்குசிலே
இப்ப ரெண்டு இட்லியை தின்னுட்டு கிட்னியை காணாம வந்துடுறாங்க.
காலையில ஊர்னி கலையில நாலு மணிக்கு அப்ப உள்ள ஆளுகள்லாம் பெண்கள் இங்க வந்தா இப்படி ஒதுங்கிடுவாங்க. இப்ப நேருக்கு நேரம் போய் இடிக்கிறேன். பெண்கள் வருவாங்கன்னா நாலு மணிக்கு வெளிக்கிருக்க போய் அந்த லங்க விட உறிஞ்சிட்டு வெளிக்கிருப்பாங்க மனுஷங்க. தல் ஊத்தாப்பம் சைஸுக்கு பேழுவாங்கய்யா.
அதை போய் சின்ன இல்லை, அதை போய் எட்டி எட்டி பார்த்துருப்பேன் இருக்கு.
முண்ட நீனும் தான் பார்த்தேன், ரெண்டு பேரும் தான் பார்த்தோம் ஹாஸ்டல்ல. அப்போ எப்படி இருந்த உலகம், ஏன் எவ்வளவு பெரிய நடிகர்கள் அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நாடகம் நின்றுக்கிட்டு இருந்தா காரணம் நல்ல கருத்துக்களை சொல்ல வேண்டும். அதனால தான் சொல்றேன், கண்டிப்பாக நம்ம முன்னோர்கள் எப்படி இருந்தார்களோ அதே மாதிரி இன்றைக்கு உள்ள இளைய சமுதாயம் வாழ வேண்டும் சொல்லிக்கொண்டு அன்னைக்கு எப்படி இருந்தாங்க மாப்பிள்ளை சராஜே, காலையில எந்திரிச்சு நீராகாரம் சாப்பிட்டு கலப்பையை தூக்குனது அந்த காலம்.
காலையில எந்திரிச்சு நீராமரம் சாப்பிட்டு கிளம்பை எது உணவு அந்த காலம்.
இப்ப காலையில எந்திரிச்சு
இப்ப காலையில எந்திரிச்சு
நல்ல கட்டப்பீடியை இழுத்துக்கிட்டு
கட்டப்பிடியை இழுத்துக்கிட்டு
நல்ல கணேச போயிலைய உருட்டிக்கிட்டு
உருட்டி உள்ள தள்ளிக்கிட்டு
டாஸ்மார்க்ல போய் வீரன் சரக்கு அடிச்சுக்கிட்டு
விடிய களத்திலேயே அடிச்சுக்கிட்டு.
உடம்பு வீணா போறதெல்லாம் இந்த உடம்பு வீணா போறதெல்லாம் இந்த இது பழமை குறைந்த காலம், நாட்டில் புதுமை நிறைந்த காலம். இது பழமை குறைந்த காலம், நாட்டில் புதுமை நிறைந்த காலம். ஆகினாலே.